ஈஸ்வரி செஞ்ச கேடு கெட்ட வேலைக்கு ராஜாங்கம் ஈஸ்வரிய ஓங்கி பலார்னு அறை கொடுத்து வீட்டை விட்டு வெளியே அனுப்புனா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்ன ஈஸ்வரி இதெல்லாம்? கருப்பு இவனை கூட்டிட்டு வந்து இவன் எதை எதோ சொல்லிக்கிட்டு இருக்கானே. அப்போ மாப்பிள்ளை ஒரு கேடு கெட்டவனா, பொம்பளை பொறுக்கியா? சொல்லு ஈஸ்வரி, உனக்கு எல்லாம் தெரிஞ்சுதான் கண்மணிக்கு நீ இந்த மாப்பிள்ளைய பார்த்து கூட்டிட்டு வந்தியா சொல்லு அப்படின்னு ராஜாங்கம் ரொம்ப கோவத்தோட ஈஸ்வரியை பார்த்து கேட்க, இங்க ஈஸ்வரி இருந்துகிட்டு, ஐயோ மாமா, எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பையன் நல்லவன் தான் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். கடைசியில பார்த்தா தானே தெரியுது, கருப்பு சொல்லிதான் எனக்கே தெரியுது, எனக்கு எதுவும் தெரியாது மாமா அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்க, உடனே சாவித்திரி இருந்துகிட்டு, அடி சக்கண்ணனா, என்ன மதனி சொல்றீங்க? ஒரே ஊர்க்காரவங்க ஒரே சொந்தக்காரங்கன்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது தான் சொந்தக்காரன் பையன் எப்படிப்பட்டவன்னு உங்களுக்கு தெரியாதா என்ன? அண்ணா பாருங்க அண்ணா, இவங்க பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. நான் தான் ஆரம்பத்திலேயே சொன்னனே, இந்த மாப்பிள்ளைய பார்த்தாலே என்னமோ தப்பா தெரியுதுன்னு. பாருண்ணே பாரு, ஈஸ்வரி மதனி எப்பேற்பட்ட மாப்பிள்ளைய கொண்டுட்டு வந்திருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பேசிக்கிட்டு இருக்க, உடனே அப்பத்தா இருந்துகிட்டு, என்ன ஈஸ்வரி என்ன இதெல்லாம்? டேய் இன்னமும் எதுக்காகடா மணமேடையில உட்காந்துக்கிட்டு இருக்க? உன்ன மாதிரி ஒரு கேவலமான பொம்பளை பொறுக்கி என் பேத்தி கண்மணி கழுத்துல தாலியை கட்டக்கூடாது, எழுந்துடுடா. டேய் சேது, முதல்ல அவனை கழுத்தை பிடிச்சி மணமேடையில இருந்து கீழே கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்ல, சேதுவோ ரொம்ப கோவப்பட்டு மாப்பிள்ளையோட கழுத்தை பிடிச்சி கீழே இழுத்துக்கிட்டு வராரு. உடனே அங்க மாப்பிள்ளையோட அப்பா இருந்துகிட்டு, என்ன ஈஸ்வரி, என் பையனை பத்தி உனக்கு முன்னாடியே தெரியும்ல, தெரிஞ்சதுனால தானே நீ என் வீட்டு கண்மணிக்கு கல்யாணம் பண்ணி கொடுன்னு சொல்லி கேட்ட, நீ கேட்டதுனாலதான் நாங்க வந்தோம் அப்படின்னு மாப்பிள்ளையோட அப்பா சொன்னதை கேட்டதும் அங்க இருந்த சன்னாசி இருந்துகிட்டு, ஏ ஈஸ்வரி என்ன இது, அந்த ஆள் என்ன சொல்றான்? அப்போ மாப்பிள்ளை ஒரு பொம்பளை பொறுக்கின்னு உனக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு சன்னாசி கேட்க, ஆமா ஈஸ்வரிக்கு நல்லாவே தெரியும். ஈஸ்வரி என்ன தெரியுமா சொல்லுச்சு, ராஜாங்க அமைச்சர் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் சரி, அதுல ஒரு பங்கு இல்ல ரெண்டு பங்கு எனக்கு வந்து சேரணும்னு நாங்க ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டதுனாலதான் இந்த கல்யாணத்துக்கு நாங்களும் சம்மதிச்சிட்டோம். பின்ன இந்த மாதிரி ஒரு ஊனமுத்த பொண்ணை என் பையனுக்கு அவ்வளோ ஈஸியா கல்யாணம் பண்ணி வச்சிட முடியுமா? அதனாலதான் எப்படியாவது பணத்துக்காகவாவது என் பையனை உங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவெடுத்தோம். இதுக்கு ஈஸ்வரியும் உடந்த அப்படின்னு அங்க இருந்த மாப்பிள்ளையோட அப்பா எல்லா உண்மையும் போட்டு உடைக்க, ஈஸ்வரியோ ரொம்ப பயந்துகிட்டு நின்னுக்கிட்டு இருக்காங்க. எனக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது, இவன் ஏதோ பொய் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஏ ஈஸ்வரி, உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், நீ யாரு, நீ எப்பேற்பட்ட பொம்பளைன்னு, வாயை முடிக்கிட்டு அமைதியாயிரு அப்படின்னு ராஜாங்கம் ஈஸ்வரிய நல்லாவே வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்க, உடனே இங்க கருப்பு கிட்ட, ஏ கருப்பு, ஆமா உனக்கு இந்த மாப்பிள்ளைய பத்தி எப்படி தெரியும்? எப்படி கரெக்டான நேரத்துல இவனை பத்தி நீ தெரிஞ்சுக்கிட்டு வந்த அப்படின்னு அங்க ராஜாங்கம் கேட்க உடனே கருப்பு இருந்துகிட்டு, மாமா எனக்கு எதுவுமே தெரியாதுதான், நான் பாட்டுக்குன்னு என் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ தமிழ்ச்செல்வி வந்து மாப்பிள்ளை ஒரு கேடு கெட்டவன், அவனை பத்தி முழு ஆதாரத்தையும் தெ கொண்டு வாங்க, அப்போதான் இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட முடியும், கண்மணியோட வாழ்க்கையை காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக எவ்வளவோ போராடுச்சு அப்படின்னு கருப்பு சொல்ல உடனே சாவித்திரி இருந்துகிட்டு, ஓ இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக தான் அந்த மகாராணி கண்மணியை எங்கேயோ கூட்டிட்டு போய் மறைச்சு வச்சிருக்காளா? அண்ணா இப்பவாவது தெரியுதா, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு அந்த கண்மணியை கூட்டிட்டு போயிருக்கா, இதுதான் உண்மை. ஏன் நம்ம கிட்ட சொன்னா நாமளே இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி இருக்க மாட்டோமா என்ன? இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லைன்னு அந்த தமிழ்ச்செல்வி வந்தா நல்லா நாலு கேள்வி கேளு அப்படின்னு சாவித்திரி கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம பேசிக்கிட்டு இருக்க உடனே அப்பத்தா இருந்துகிட்டு, அடியே கூறு கெட்டவளே, கொஞ்சமாவது நீ யோசிச்சு பாரு, இந்த கல்யாணத்தை மட்டும் தமிழ்ச்செல்வி அந்த மாப்பிள்ளைய பத்தி சொல்லலைன்னா கண்டிப்பா கண்மணி கூட இந்த கேடு கெட்டவனை கல்யாணம் பண்ணி வச்சிருப்போம். அப்போ கண்மணியோட வாழ்க்கை என்ன ஆகிறது? நீ எல்லாம் ஒரு மனுஷி தானா? வாயை முடிக்கிட்டு அமைதியாரு. என்னம்மா இப்ப கூட நீ அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுறியா? அண்ணே இப்ப கூட ஒன்னும் இல்லைண்ணே, இந்த கல்யாணம் நின்னு போச்சு, நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத. இதோ நான் பார்த்திருக்க மாப்பிள்ளை, என் சொந்தத்துல இருக்க மாப்பிள்ளை, ரொம்ப தங்கமானவன், இவனை நீ கல்யாணம் பண்ணி வைன கண்மணிக்கு, கண்டிப்பா அவளோட வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சாவித்திரி ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அங்க மோகனா இருந்துகிட்டு, கண்மணிக்கு கல்யாணம் ஆகிறதெல்லாம் நீங்க ஒரு பக்கம் வச்சுக்கோங்க, ஆனா கண்மணி இன்னமும் இந்த மண்டபத்துக்குள்ள வரவே இல்லை. கண்மணி எங்க போனா அவளுக்கு என்னாச்சுன்னு என் மனசெல்லாம் இருந்து பதறிக்கிட்டு இருக்கு. ஆனா நீங்க என்னமோ ஆள் ஆளுக்கு ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்கீங்க, முதல்ல கண்மணிக்கு என்னாச்சுன்னு தேட ஆரம்பிக்க அப்படின்னு மோகனா ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இங்க வாசல்ல தமிழ்ச்செல்வி ஆறுமுகத்தையும் கண்மணியும் கூட்டிக்கிட்டு வந்து நிக்கிறத எல்லாருமே அதிர்ச்சியோட பாக்குறாங்க. உடனே மோகனா இருந்துகிட்டு, தமிழ்ச்செல்வி கண்மணி வந்துட்டியாமா? என்ன ஆறுமுகம், சரியான நேரத்துக்கு நீ கூட்டிட்டு வரல சரி, ஆனா ஒரு வார்த்தை எங்க இருக்கீங்களாவது கேட்டிருக்கலாம்ல. கண்மணி ஏமா உனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலையா? என்னாச்சு? எதுக்காக நீ கல்யாணத்துக்கு வரல? நீ ஆசைப்பட்ட மாதிரியே இந்த கல்யாணம் நடக்கல, நீ நிம்மதியா இரு. நல்ல வேளை உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க நாங்க பார்த்துட்டோம். மாப்பிள்ளை ஒரு பொம்பளை பொறுக்கியான், தமிழ்ச்செல்வி மூலியமா கருப்பு மூலியமா இந்த விஷயம் தெரிய வந்திருக்கு, எங்களை மன்னிச்சிருமா அப்படின்னு மோகனா ராஜாங்கம் அப்பத்தான்னு எல்லாருமே மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்க உடனே இங்க தமிழ்ச்செல்வி இருந்துகிட்டு, சரி மாப்பிள்ளை ஒரு கேடு கெட்டவன், அதை நான் நிரூபிச்சிட்டேன். ஆனா கண்மணியோட மனசுல யார் இருக்கிறதுன்னு நீங்க கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா? ஏன் கண்மணி கிட்ட ஒரு வார்த்தை தான் கேட்டீங்களா?
ஆமா, கண்மணி ஆறுமுகத்தை காதலிக்கிறா. ரெண்டு பேரும் ஓடி போய் கோவில்ல கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்கள ஒரு வழியா சமாதானப்படுத்தி இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன். அவங்க ரெண்டு பேருக்கு நான் நம்பிக்கை கொடுத்துருக்கேன். கண்டிப்பா உன் வீட்டு சம்மதத்தோடு தான் உங்க ரெண்டு பேர் கல்யாணம் நடக்கும்னு நான் வாக்கு கொடுத்துருக்கேன். அந்த வாக்கை நீங்க காப்பாத்தி கொடுங்க. கண்மணி வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு தமிழ்ச்செல்வி கண்மணிக்கும் ஆறுமுகத்துக்கும் சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க உடனே சாவித்திரி இருந்துகிட்டு, அதான பார்த்தேன், என்னடா இது, கண்மணிய இவ அவ வாழ்க்கைய காப்பாத்திருக்காளேன்னு இப்பதானே தெரியுது. அந்த ஆறுமுகத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக தானே. ஏய், நீ தான் ஒரு பிச்சைக்கார குடும்பத்துல இருந்து வந்த, அதே மாதிரி கண்மணியையும் பிச்சைக்காரனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறியா? இங்க பாரு, அது ஒரு காலமும் நடக்காது. அண்ணே, என்னண்ணே இது, முதல்ல கண்மணியை கூட்டிட்டு வந்து மேடையில உட்கார வைனே. என் சொந்தக்கார பையன் இதோ இருக்கான், இவனை தாலி கட்ட வைப்போம் அப்படின்னு இங்க சாவித்திரியோ ரொம்ப போராடி பேசிக்கிட்டு இருக்க உடனே இங்க கண்மணி இருந்துகிட்டு, முடியாது, நான் கல்யாணம்னு ஒண்ணு பண்ணா அது ஆறுமுகத்து கூட தான் அப்படின்னு கண்மணி சொல்ல உடனே சேது இருந்துகிட்டு, என்ன கண்மணி இதெல்லாம், உனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலனா நீ முன்னாடியே சொல்லியிருக்கணும். அண்ணே, என்னை எங்கட நீங்க சொல்ல விட்டீங்க? உனக்கு இந்த கல்யாணம் பிடிச்சிருக்கான்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல. நான் அம்மா கிட்ட எத்தனையோ தடவை சொன்னேன், என் மனசு அவங்களும் புரிஞ்சுக்கல. என் மனசுக்குள்ள ஆறுமுகம் தான் இருக்காரு. கல்யாணம்னு ஒண்ணு பண்ணா அது அவர் கூட மட்டும்தான். நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கோவிலுக்கு தான் போனோம். ஆனா அண்ணி தான் எங்களை பார்த்துட்டு இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க. இப்போ இங்க வந்து பார்த்தா இந்த மாப்பிள்ளை ஒரு கேடு கெட்டவன், பொம்பளை பொறுக்கி. இதுல இருந்தே தெரியலையா நீங்க எனக்கு பார்த்திருக்க மாப்பிள்ளையோட லட்சணத்தை பத்தி? என்னுடைய வாழ்க்கை எப்படி அமைச்சுக்கணும்னு எனக்கு தெரியும். எல்லாரும் உங்க வேலையை பாருங்க. முடிஞ்சா எனக்கு ஆறுமுகத்தை கல்யாணம் பண்ணி வைங்க, அப்படி இல்லைன்னா இங்கேயே நான் தூக்கல தொங்கிடுறேன் அப்படின்னு கண்மணி பேசிக்கிட்டு இருக்க உடனே அங்க அப்பத்தா இருந்துகிட்டு, ஏய்யா ராசாங்கம், நீயே யோசிச்சு பாரு, கண்மணியை யாருமே ஒரு வார்த்தை கூட உனக்கு மாப்பிள்ளைய புடிச்சிருக்கான்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. இப்போ கண்மணிக்கு ஆறுமுகத்தை தான் புடிச்சிருக்கு, அவளோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு அவ முடிவெடுத்திருக்கா. இப்போ என்ன ஆறுமுகத்துக்கு எந்த வேலையும் இல்ல, அவன் ஏதோ ஏழைன்னு தானே நீங்க நினைக்கிறீங்க. ஏன் ராஜாங்கம், இதோ நிக்கிறானே இந்த பொம்பளை பொறுக்கி மாப்பிள்ளை, இவனுக்கு வரதட்சணையா கொடுக்கற பணத்தை நீங்க ஆறுமுகத்துக்கு கொடுங்க. ஆறுமுகம் கண்டிப்பா நல்லபடியா மேல வருவான், கண்மணியை சந்தோஷமா பாத்துப்பான். தமிழ்ச்செல்வி சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை, எனக்கு அப்படிதான் படுது. இந்த அம்மா சொல்றேன்ப்பா, தயவு செஞ்சு கண்மணியையும் ஆறுமுகத்தையும் சேர்த்து வைங்க, அவ மனசுல ஆறுமுகம் தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பத்தா சொல்ல உடனே சாவித்திரி இருந்துகிட்டு, அம்மா நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. நம்மளோட வரலாறு எப்பேற்பட்ட வரலாறு, எல்லாம் பணக்கார குடும்பம், இவன் பஞ்சத்துல அடிபட்டவன், இவனுக்கு போய் கண்மணியை கொடுக்க சொல்றீங்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லைனே அப்படின்னு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்க உடனே சாவித்திரி பார்த்த மாப்பிள்ளையோட அப்பா அங்க வந்துட்டு, ஏமா என்னமோ பொண்ணு நல்ல லட்சணமா இருக்கும் அழகா இருக்கும்னு சொன்ன, பார்த்தா ஊனமுத்தவளா இருக்கா. இந்த பொண்ணு போய் எப்படி என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும்? ஆயிரம் தான் இருந்தாலும் நாங்க பணத்துக்கு மரியாதை கொடுக்க மாட்டோம். ஒரு பொண்ணு அழகா லட்சணமா இருக்கணும், அதை விட்டுட்டு இந்த பொண்ணுக்கு போய் என் பையனை கேட்கிற, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. டேய் வாடா நாம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பார்த்த மாப்பிள்ளையோ சாவித்திரி முகத்துல காரிய துப்பிட்டு அங்க இருந்த மாப்பிள்ளைய கூட்டிட்டு போறாங்க. ஆனாலும் அங்க பேசினவங்களை எங்க ஆறுமுகத்துக்கு பார்த்ததும் கோபம் வந்து ஆறுமுகம் அந்த மாப்பிள்ளையோட அப்பாவை சட்டையை பிடிச்சு, டேய் கண்மணியை பார்த்து என்ன வார்த்தை பேசுற, அந்த அம்மா எவ்வளவு நல்லவங்க தெரியுமா, உனக்கு பொண்ணு பிடிக்கலனா வாயை முடிக்கிட்டு போயிடு, அதை விட்டுட்டு கண்மணி அம்மாவை பத்தி நீ தப்பா பேசுனேன்னு வச்சுக்கோ, இங்க ஒரு கொலை விழும், வெளியே போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியும் இங்க மாப்பிள்ளையோட அப்பா கண்மணியை பத்தி தப்பா பேசினவங்களை நல்லாவே வெளுத்து வாங்கி மண்டபத்தை விட்டு வெளியே அனுப்புறத இங்க தமிழ்ச்செல்வி எல்லார்கிட்டயும் சொல்றாங்க. பாத்தீங்களா, கண்மணி மேல அக்கறையா எவ்வளவு பொறுப்பா இருக்காரு, இப்பேற்பட்ட மாப்பிள்ளை தான் கண்மணிக்கு பொருத்தமானவரு. மாமா உங்ககிட்ட இது வரைக்கும் நான் எதுவுமே கேட்டதில்லை, இப்போ கேக்குறேன், கண்மணியோட வாழ்க்கையை காப்பாத்தி கொடுங்க, ஆறுமுகத்து கூட கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொல்லிக்கிட்டு இருக்க சரிங்கிற மாதிரி இங்க எல்லாருமே சம்மதிக்கிறாங்க. நல்லபடியா ஆறுமுகத்துக்கும் கண்மணிக்கும் அதே மணமேடையில உட்கார வச்சு தாலியையும் கட்டி நேரா வீட்டுக்கு போக, வீட்டுல இங்க எல்லாருமே ஆரத்தி எடுத்து பொண்ணையும் மாப்பிள்ளையும் வீட்டுக்குள்ள கூப்பிட ஈஸ்வரியும் சித்ராவும் வீட்டுக்குள்ள வர்றத பார்த்ததும் அங்க ராஜாங்க இருந்துகிட்டு, ஏ ஈஸ்வரி எங்க வர, வீட்டுக்குள்ள இன்னொரு தடவை கால் எடுத்து வச்சேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற. சன்னாசி, ஈஸ்வரியை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பு, வீட்டுக்குள்ள வரவே கூடாது அப்படின்னு ராஜாங்க சொல்ல உடனே ஈஸ்வரி இருந்துகிட்டு, மாமா என்ன மாமா சொல்றீங்க, எனக்கு இந்த வீட்டுல உரிமை இல்லையா? கண்டிப்பா எனக்கு அந்த மாப்பிள்ளைய பத்தி உண்மையே தெரியாது, சத்தியமா சொல்றேன், அந்த மாப்பிள்ளையோட அப்பா பொய் சொல்றாரு. யாரு அவன் பொய் சொல்றானா, நீ உண்மை சொல்றியா? உன்னை பத்தி எனக்கு தெரியாது, நீ யாரு எப்பேற்பட்டவன் எனக்கு தெரியும். சன்னாசி அவ்வளவுதான், இதுக்கு மேல என்னால பேசிக்கிட்டு இருக்க முடியாது. ஈஸ்வரி இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது, ஈஸ்வரிக்கு உடத்தையா இருந்த அந்த சித்ராவும் வீட்டுக்குள்ள வரக்கூடாது. இந்த வீட்டு குடும்பத்துல ஒருத்தியா இருந்தனா நீ கண்மணியோட வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும்னு யோசிச்சிருந்தா இப்பேற்பட்ட கேவலமான ஒரு மாப்பிள்ளைய நீ பார்த்திருக்க மாட்ட. கேவலம் பணத்துக்காக தானே நீ இப்படியெல்லாம் பண்ண, இனி நீ இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது, வெளியே போ முதல்ல சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வீட்டுக்குள்ள போக உடனே மோகனா இருந்துகிட்டு, ஆமா ஈஸ்வரி நீ எல்லாம் இப்படியெல்லாம் பண்ணுவன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, கேவலம் பணத்துக்காகவா இவ்வளவு கேவலமான வேலையை பார்த்திருக்க, நீ இனிமே இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது. உடனே அப்பத்தா இருந்துகிட்டு, வீட்டுக்குள்ள வர வேலை வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நானே பார்க்க மாட்டேன், உன்னை கொன்னு போட்டுடுவேன், இதுக்கப்புறமும் இந்த வீட்டுக்குள்ள வராத போ, யார் இருக்கான்னு தானே யோசிக்கிற. உன் புள்ள போஸ் எங்கன்னா ரோட்ல கிடப்பான், அவன் கூட போய் நீயும் சேர்ந்து அவன் கூடயே ரோட்ல பிச்சை எடு. பணம் பணம்னு சொல்லி என் பேத்தியோட வாழ்க்கையை கெடுக்க பாத்தியே. நல்ல வேளை தமிழ்ச்செல்வி மட்டும் இல்லைன்னா இன்னொரு என்ன ஆக்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஈஸ்வரியை வெளியே தள்ளிட்டு வீட்டுக்குள்ள வந்து எங்க அப்பத்தா, ஐயா ராஜாங்கம் நீயே யோசி, தமிழ்ச்செல்வி மட்டும் இல்லைன்னா இன்னொரு கண்மணியோட வாழ்க்கை என்னாகிறது? இந்த வீட்டுல எந்த ஒரு பிரச்சனைனாலும் அந்த பிரச்சனைய சரி பண்ணி வைக்கிறது நம்ம வீட்டு குல தெய்வம் தமிழ்ச்செல்வி தான். அவளை இந்த வீட்டுக்குள்ள கூப்பிடியா, அவ வயித்துல நம்ம வாரிசு வளருது. இப்படி அந்த குடிசையில இருக்கிறத நினைக்கும் போது என் வயிறெல்லாம் பத்தி எரியுது. தயவு செஞ்சு கூப்பிடியா, இந்த அம்மாவுக்காகவாவது கூப்பிடு அப்படின்னு அப்பத்தா ரொம்ப கெஞ்சி கேட்க இங்க ராஜாங்க இருந்துகிட்டு, அம்மா நீ எதுக்காகமா கெஞ்சிக்கிட்டு இருக்க? என் பொண்ணு, என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்தின தமிழ்ச்செல்வி இனிமே இந்த வீட்டு மருமக, கண்டிப்பா நான் கூப்பிடுறேம்மா. சேது போய் தமிழ்ச்செல்விய பேக் எடுத்துக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ள வர சொல்லு. இனிமே அவ இந்த வீட்டு மருமகளா இங்கே இருந்துகிட்டு போகட்டும் அப்படின்னு ராஜாங்க சொல்ல, சேதுவோ சந்தோஷமாவே மனசு மாறி தன்னோட தங்கச்சியோட வாழ்க்கையை காப்பாத்தின தமிழ்ச்செல்விய போய் அன்பாவே கூப்பிட ஆரம்பிக்கிறாரு. உடனே தமிழ்ச்செல்வியோ, முடியாது, என்னால முடியாது, அந்த வீட்டுல இன்னமும் நான் ஒரு மருமகளா என் மனசுக்குள்ள இருக்கு. ஆனா நீங்க ஒரு பொண்டாட்டியா என்னை நினைக்காம அந்த பத்திரிகையில கூட என்னோட பேரை சேர்க்காம இப்படியெல்லாம் என்னை கேவலப்படுத்தின உங்க கூட என்னால அந்த வீட்டுக்குள்ள வர முடியாது. நான் எதுவா இருந்தாலும் இங்கே இருந்து பாத்துக்கிறேன். என்னோட கடமையை தான் நான் செஞ்சேன், என்னை ஆளை விடுங்க அப்படின்னு இங்க தமிழ்ச்செல்வியோ சேதுவுக்கு பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.